இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா டீ பட்டுற அடுப்பு, ஏழு லிட்ரு பால் காய்ச்சுற டைப் இது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு அவுட்டரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்திருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னமன்னூரில் இருக்கிற ஒரு கடைக்கு தான் போகுது. ஆல்ரெடி இதே கஸ்டமரு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்மகிட்ட வடை போண்டா போடுறதுக்கு சிமினி அடுப்பு வாங்கியிருந்தார். ஸோ அவருக்கு தான் இப்போ இந்த டீ பாய்லர் அடுப்பும் போகுது. கீழே ப்ளோயர் ஃபேனோட வந்துடும், ரெகுலேட்டர் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவுட்ரு ஃபுல்லாகவே உங்களுக்கு எஸ்எஸ்ஸு அப்புறம் பைப்பு வச்சு கொடுத்துருப்போம். ஸோ மேலே சிமினி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அவுட்டரில் வந்து எஸ்எஸ்ஸு அந்த மேலே இருக்கிற பார்ட்டும் கீழே இருக்கிற பார்ட்டில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செராமிக் பிரிக்ஸு உள்ளு அதெல்லாம் வச்சுருப்போம். ஸோ அனல் வந்து வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகாது. பக்கத்தில் நின்று டீ போடும்போது மாஸ்டருக்கு எதுவும் இந்த ஹீட் எதுவும் படாத மாதிரி இருக்கும். டிகாஷன் வைக்கிறதுக்கு ட்ரே அந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து ஏழு லிட்ரு கெப்பாசிட்டி. ஸோ இதிலே உங்களுக்கு பத்து லிட்ரு பாஞ்சோ இருபதோ நீங்கள் கேட்குற லெவலுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட முடியும். ஸோ இது போக்கூண்டோடு வரும். நீங்கள் போக்கூண்டு மேலே ஏற்றிக்கிட்டு பயன்படுத்திக்கலாம். அவுட்ரு ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் போட்டிருப்பாங்க. அவுட்டரில் எஸ்எஸ் தான் போட்டிருப்பாங்க உங்களுக்கு.
செம்மையாக இருக்கு.
ஹைட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக ரெண்டு அடி ஹைட் இருக்கும். நீங்கள் டேபிள் வச்சுருக்கீங்கன்னா அதுக்காக இதுக்காக நீங்கள் டேபிள் செட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களையவே நீங்கள் உங்களுக்கு என்ன ஹைட்டில் டேபிள் வேணுமோ அந்த டேபிள் கேட்டிங்கன்னா அந்த ஹைட்டுக்காக நம்ம டேபிளோட செஞ்சு கொடுத்துருவோம்.
பாத்திரத்தோட தான் கொடுக்கணும் அவருக்கு.
பின்னாடி கேஸ்டிங் ட்ரே வந்துடும். ஸோ அதெல்லாம் சாம்பல் எடுக்கிறதுக்கு இதில் சாம்பல் விழுகும், இந்த ட்ரேயில் சாம்பல் எடுத்துக்கலாம். பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சிம்னிக்கு பின்னாடியே நம்ம ஃப்யூச்சரில் சாம்பல் அடைச்சதுனா கூட இது வழியாகவே நம்ம சாம்பல் வந்து நீங்கள் வாரிக்கலாம். ஸோ அதுக்காகவும் நம்ம கரெக்டாக செட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம். இது வந்து முழுக்க முழுக்க டீ பட்டுற அடுப்பு. ஸோ உங்களுக்கும் எத்தனை லிட்டர் பால் காய்ச்சுற மாதிரி வேணும்னு கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுக்கலாம்.